வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு சின்ன கேள்வி கேட்டிருக்காரு, ஆனால் சூப்பர் கேள்வி. அதற்கான பதிலை பார்ப்போம். அண்ணா, விதைப்பையில் ப்ராப்ளம் இருந்தால் என்ன ப்ராப்ளம் வரும், தயவு செய்து சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. ஸோ விதைப்பை ஆண்களுக்கு வந்து ரெண்டு இதயம் இருக்குது. ஒன்று கீழே தொங்கும் இதயம்னு நம்ம சொல்லலாம். எப்படி வந்து இதயம் எந்த அளவுக்கு சேஃபாக, ப்ரொடெக்டாக, செக்யூர்டாக இருக்கணுமோ அதே மாதிரி விதைகளும் சேஃபாக, செக்யூர்டாக, ப்ரொடெக்டாக இருக்கணும். சரியா? இறைவன் வந்து நமக்கு வந்து விதையை ஏன் கீழே தொங்க விட்டுருக்கான் அப்படின்னா வந்து இந்த விதை வந்து உஷ்ணத்தால் பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து அதாவது அடிவயிறிலேருந்து விதைகள் வந்து கீழே வந்து இறக்கி விடப்படுது. வளர வளர அழகாக வந்து விதை வந்து கீழே இறங்கிரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வந்து பிறப்புலேயே வந்து விதை வந்து கீழே இறங்காமல் உள்ளே இருந்துக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விதையில் ஒரு விதை உள்ளே இருந்துடும், ஒரு விதை வெளியில் இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து அறுவை சிகிச்சை பண்ணி அந்த விதையை எடுத்து விடுவாங்க. அப்போ விதை வந்து உஷ்ணத்தாக்குக்கு உள்ளாகாமல் இருந்தால் தான் அந்த விதை ஆரோக்கியமாக இருக்கும். விதையில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா விதையில் இரண்டு விதைகள், அதாவது விதைப்பையில் ரெண்டு விதை இருக்குது. அந்த ரெண்டு விதையிலையும் வந்து பார்த்தோன்னா விந்தை உருவாக்கக்கூடிய காரணிகள் அங்கே தான் இருக்கும். ஸ்பெர்மட்டோஜீன்னு சொல்லுவோம். விதைகளில் கோழி முட்டை மாதிரி இருக்கிற விதையில் கடைசி எட்ஜில் எபிடிடிமிஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஸ்பெர்மட்டோஜீன் இருக்கும். அது வந்து ஸ்பேமாக கன்வெர்ட் ஆகும். சரியா? அந்த ஸ்பேம் வந்து விந்து குழாய்கள் வழியாக அது ப்ராஸ்டேட் வரைக்கும் போய் அது அப்படியே வந்து உங்களுக்கு விந்தாக வந்து வெளியில் வரும். சரியா? விந்து ஊக்கி நீரோட வெளியில் வரக்கூடிய தன்மை வந்து உண்டு. அப்போ விந்தை உருவாக்கக்கூடிய காரணி விதையில் தான் இருக்குது. விதைகளில் தான் டெஸ்டோஸ்டீரான் வந்து சுரக்கும். டெஸ்டோஸ்டீரான்றது ஆண்மைக்கான ஹார்மோன். அப்போ விதை ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் டெஸ்டோஸ்டீரான் நல்லா சுரக்கும். இப்போ விதையில் கட்டி இருக்கிறது, கலலை இருக்கிறது, விதையில் வாயு ஃபார்ம் ஆகிறது, இல்லை விதைகளில் ரத்த கசிவு இருக்கிறது, இல்லை விதையில் செப்டிக் கண்டிஷன் இருக்கிறது, விதையில் லெசன்ஸ், அதாவது லெசன் சொல்லக்கூடிய சதை சார்ந்த சில விஷயங்கள் இருக்கிறது, விதைகளில் ஹைட்ரோசில் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா வந்து டெஸ்டோஸ்டீரான் சுரப்பு வந்து குறையும். ஒரு பையன் ரெகுலராக வந்து கைப்பழக்கம் பண்ணிகிட்டே இருக்கிறான் அப்படின்னா வந்து விதை பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து வேலை, அதீதமான வேலை, ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 14 மணி நேரம் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு விதைகளில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
நிறைய வந்து குடி போதைக்கு அடிமையானவர்களுக்கு அதிகமாக பீர் அடிக்கிறது. பீர் அடித்து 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 வயிறு வீங்கி கடைசியில் அங்கே வரைக்கும் பீர் போயிடும். அந்த அளவுக்குலாம் வந்து பீரை குடிப்பான். அவனுக்கு வந்து விதை வீங்கி போகும். திடீர்னு வந்து வண்டியில் போயிட்டுருப்பான், ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இறக்குவான், அங்கேயும் விதை அடி வாங்கி அதுலேயும் பிரச்சனையாகும். நிறைய இந்திய இளைஞர்கள், இந்த நாட்டின் தூண்கள் நிறைய பேர் வந்து பேட்டோடு அலையிறான். ஆமாம், கிரிக்கெட்டு கம்மாயில் கிரிக்கெட் விளையாடுறவனுக்கு பாதி பேருக்கு விதை அடி வாங்கிறது. சரியா? கிரிக்கெட் பாலால் ஏகப்பட்ட பேருக்கு அடி. இந்தியா முழுக்க ஒரு சர்வே எடுத்தோன்னு வைங்க, இந்த கிரிக்கெட் பாலால் பால் போனவன் பல பயம் உள்ள இருப்பான், லட்சக்கணக்கில் தான் இருப்பான். சரியா? அப்போ அந்த மாதிரி விளையாடுறப்ப அடிபட்டுறது. இன்னும் சில நேரத்தில் நண்பர்களுக்குள்ளே விளையாடுறப்ப விதையை பிதிக்கலாம் விளையாடுறான். ஹாஸ்டலில் அப்படியெல்லாம் சில பசங்க சொல்கிறான். ஒரு ஹாஸ்டலில் படிக்கிற பையன் என் விதையை பிதிக்கிட்டான் சார்ன்றான். அதில் விதை போனவன் நிறைய பேர் இருக்கான். திடீர் புதுசாக கல்யாணம் ஆகிறப்ப அதில் ஒருத்தன் வந்து சொல்கிறான் கவுன்சிலிங்கில், சார் என் பொண்டாட்டி சண்டையில் சட்டையை பிடிச்சா, திடீர்னு வந்து கீழே கொட்டையை பிடிச்சிட்டா சார், பிடிச்சி அமுக்கிட்டா, அன்னைக்கிலேருந்து போச்சு சார்ன்றான். சண்டையில் கொட்டையெல்லாம் பிடிக்காதாங்கம்மா. ஒரு சில பெண்கள் வந்து நேராக அங்கே தான் போகிறாங்க, கரெக்டாக கொட்டையை பிடிச்சி இழுத்துட்டானா முடிஞ்சு, தேங்காய் அவுட்டு. அதனால் அதில் கவனமாக இருக்கணும். டைஃபாய்டு, மலேரியா, மஞ்சக்காமாலை வந்ததுன்னா விதையில் பிரச்சனை வரும். டாக்டர்ஸ் அட்வைஸ் இல்லாமல் நவீன மருந்துகள் எடுத்தீங்கனாலும் விதைகள் சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓடிசி பேஸில் எந்த மருந்தையும் வாங்கி சாப்பிடாதீங்க. சரியா? விதை என்பது ஆண்களுக்கு மிகப்பெரிய பொருளாதாரம். சரியா? விதை ஆதாரம் ஆண்களுக்கு மிகப்பெரிய பொருளாதாரம். சரியா? ஸோ அதனால் வந்து விதையில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். வேரிகோசில் பிரச்சனை வந்ததுன்னா விந்து உற்பத்தி குறையும். ஸோ அதனால் வந்துட்டு நல்லா தூங்கணும். இந்த எத்திக்ஸை வந்து ஒழுங்காக வந்து இளைஞர்கள் ஃபாலோ பண்ணணும். நல்லா காலையில் நல்லா பசியோடு எழுந்துருங்க, நல்லா சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டது நல்லா ஜீரணம் ஆகணும். நல்லா ஜீரணம் ஆகிற அளவுக்கு நல்லா வேலை செய்யுங்க. நல்லா வேலை செஞ்சு உடம்பை களைச்சி களைப்பை உருவாக்கி அந்த களைப்பின் அடிப்படையில் ஒரு அருமையான தூக்கத்தை சீக்கிரமாக போடுங்க. சீக்கிரமாக எழுந்துருங்க. அப்படியே உங்கள் சைக்கிள் வாழ்க்கை சுழற்சி அப்படியே கொண்டு வாங்க. சரியா? ஸோ பசிக்கணும், சாப்பிடணும், செரிக்கணும், நல்லா வேலை செய்யணும், களைப்படைஞ்சு தூங்கணும், தூங்கி ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்கணும், மறுபடியும் பசிக்கணும், சாப்பிடணும், செரிக்கணும், இதெல்லாம் வரணும். சரியா? இந்த சைக்கிள் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி சைக்கிளில் போகிறப்ப விதை அடி வாங்காமல் பார்த்துக்கோங்க. மோட்ரு சைக்கிளில் போகிறப்ப விதை அடி வாங்காமல் பார்த்துக்கோங்க. அது மாதிரி தம்பதிகள் வந்து சண்டை போடுறப்ப தயவுசெய்து அது மட்டும் வேண்டாம். சரியா? ஏன்னா அதுதான் அவனுக்கு ஆதாரம். அதை வச்சு தான் வந்து நீளமாக ஆழமாக வந்து அவனால் செக்ஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து விதைகளில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது. விதைகளில் பிரச்சனை வந்ததுன்னா விந்தணுக்கள் பாதிக்கப்படும், உயிரணுக்கள் பாதிக்கப்படும். விதை பிரச்சனையாலே வந்து நிறைய பேருக்கு azoospermia இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய 2K kids நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வந்து அசூஸ்பெர்மியாவை நம்ம பார்க்க முடியுது. வருங்காலத்தில் மிகப்பெரிய குறைபாடாக குழந்தையின்மை கோளாறு இன்னும் அதிகமாக வரும். லட்ச லட்சமாக கோடி கோடியாக வரக்கூடிய அளவுக்கு குழந்தையின்மை கோளாறு வரத்தான் செய்யும். ஏன் அப்படின்னா வந்து நம்மளுடைய யதார்த்தமான இயல்பான வாழ்க்கையை வந்து நாம் வந்து சாகடிச்சிட்டோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மொத்தமாக சாகடிச்சிட்டான்னு சொல்லலாம். அவன் சாப்பிட்ற பப்ஸு ஆணுறுப்பு எந்திரிக்கவே எந்திரிக்காது. வெஜ் பப்ஸில் பார்த்தீங்கன்னா தகடு தகடாக வருது இல்லையா, அது மாதிரி ஆணுறுப்பு தகடு தகடாக போயிடும். ஆமாம், பர்கர்னு சாப்பிட்றான், வேஸ்ட்டு. என்ன அதில் நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது? ஒரு கழுதையும் கிடையாது, ஒரு சுண்ணாம்பும் கிடையாது. பர்கரில் என்ன நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது? சமோசாவில் என்ன இருக்குது? பேல்பூரியில் என்ன இருக்குது? ஸோ அந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் வந்து அதில் டேஸ்டியாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொட்டன்ஷியல் எடுக்கவே முடியாது. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் என்ன உணவுகள் சாப்பிட்டாங்க அதெல்லாம் நோக்கி நாம் போனோன்னா தான் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். பண்டைய தமிழர் உணவுகளை அது மாதிரி சித்தர்கள் நமக்காக சொன்ன பதார்த்த குண சிந்தாமணியில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான உணவுகள், திருமூலர் அருளிய உணவுகள் எல்லாத்தையும் வந்து என்னுடைய தம்பிகளுக்காக நான் வந்து இணைய வழி வகுப்பு எடுக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை இந்த இணைய வழி வகுப்பு நடந்துகிட்ருக்கு. 2 வருஷம் தொடர்ந்து நீங்கள் வந்து என்னுடைய கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணலாம். 2 வருஷம், சரியா? உணவு சார்ந்த அத்தனை விழிப்புணர்வையும் கொடுக்க போகிறேன். ஸோ நான் சொல்லக்கூடிய நோட்ஸ்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து நீங்கள் அதை தயார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதனால் வந்து என்னுடைய இணைய வழி வகுப்பில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி சித்தர்கள் அருளிய உணவே மருந்து, மருந்தே உணவு அந்த கான்செப்ட் அடிப்படையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் எளிய தமிழில் அனைவருக்கும் புரிகிற மாதிரி நான் வந்து பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு உணவியல் மாற்றத்தை நாம் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்துவோம். நல்ல இளைய சமுதாயத்துக்கு ஏற்புடைய இயற்கை உணவுகளை வந்து ஒன்று ஒன்றா வந்து அடையாளப்படுத்துவோம். இயற்கை மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளையும் வந்து நல்ல ஒரு வீச்சாக கொண்டு போவோம். ஸோ அண்ணனை ஃபாலோ பண்ணுங்கள். நானும் உங்களை பின்தொடர காத்திருக்கிறேன். நன்றி.
For appointment, Dr. Arun Chinniah Camp. Contact number 86084 00035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.